விடைபெற எனக்கு நினைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இதுவரை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக Sangam Sangam என்ற போர்வையிலே ஊர் சுற்றி வந்தோம். அது பல சங்கங்கள், தமிழ்நாட்டிலே பல சங்கங்கள் இருக்கின்றது. அனைத்து சங்கங்களையும் ஒன்றிணைத்து ஒரே சங்கமாக செயல்பட வேண்டும் என்னும் எத்தனையோ முயற்சி. திண்டுக்கல்லிலே ஒரு கூட்டம், கொடைக்கானலிலே ஒரு கூட்டம், கோவையிலே ஒரு கூட்டம், சேலம் வீமாணிக்க வீட்டத்திலே வீட்டில் ஒரு கூட்டம், திருச்சியிலே ரவிமணி காலிலே கூட்டம், அடுத்தது Namakkal CMS அலுவலகத்திலே கூட்டம். இத்தனை கூட்டம் போட்டும் நமது சங்க நிர்வாகிகள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை. தனித்தனியாக தான் இருக்காங்க. பிரிந்து கிடக்கின்ற சங்கத்தை ஒன்றிணைக்கலாம் என்று நினைத்தால் முடியவில்லை. அவரவர்கள் தனித்தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்காகவே Sangam வேண்டாம் என்று சொல்லி அந்த Sangam நம்மளோடு இணைந்து செயல்படட்டும், நம் அரசியல் கட்சி அமைப்பை ஏற்படுத்தினால்தான் சரியாக இருக்கும் என்று சொல்லி இந்த ஜனநாயக வெற்றி கழகத்தை, தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளோம். இது யார் ஒருவருக்காக இல்லை. நாம் எதற்காக ஒரு சிறு பழமொழி சொல்லியிருக்கோம், குறும்பன் கூடி கெட்டான் ரொம்ப ஆடி கெட்டான் என்று. அந்த பழமொழி தவறானது. குறும்பன் கூடி கேட்டான், டொம்பன் ஆடி கேட்டான். நாம் கேட்பது தனிநபராக நான் என்றைக்குமே கேட்டதில்லை. குறும்பர்கள் அத்தனை பேரும் கூடி ஆலோசனை பண்ணி என்ன செய்வோம், எப்படி செய்வோம் என்று ஆலோசனை பண்ணி தான் கேட்கின்றோம். அதே போல டொம்பன் ஆடுவான், ஆட்டம் போடுவான் ரோட்ல, கடைசியில டப்பா எடுத்துட்டு வருவான், ஆடி கேட்டான். குறும்பன் கூடி கேட்டான், டொம்பன் ஆடி கேட்டான் என்பதுதான் பழமொழி. இதை மறந்து குறும்பன் கூடி கெட்டான் என்று சொல்வார்கள். அது தவறான மொழி. எனவே நாம் கூடியிருக்கின்றோம், நம்முடைய உரிமையை கேட்கின்றோம். என்ன உரிமை? எங்களுக்கும் அரசியலிலே ஒரு பிரதிநிதி வேண்டும். எத்தனையோ எத்தனையோ எலெக்ஷனில் தேர்தலும் போது ஒவ்வொரு கட்சி அலுவலகமாக ஏறி ஏறி இறங்கி வந்திருக்கும். ஒரு கட்சிக்காரரிடம் நம்ம இனத்தவர்களுக்கு சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ தொகுதி வழங்கவில்லை. அதற்காக வழங்க வேண்டுமானால் Sangam இருந்தால் நாம் எந்த கட்சிக்காரரும் நம்மளோட தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள், நம்ம கூட்டணி சேர்க்க மாட்டார்கள். அதனால தான் கட்சி என்ற ஒன்றை ஆரம்பித்து கட்சிக்காரர்கள் யார் நம்ம கோரிக்கையை ஏற்று கூட்டணிக்கு அழைக்கின்றார்களோ அவர்களிடம் சேர்ந்து நாம் போட்டியிடுவோம். நம்மளாக போய் அவர் கட்சிக்காரர்களை யாரையுமே கேட்க வேண்டாம், கேட்க முடியக்கூடாது. எந்த கட்சிக்காரர்கள் நம்மளை அழைக்கின்றார்களோ அவர்களை நாடி சென்று எங்களுக்கு இத்தனை சீட்டு ஒதுக்குங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், எங்கள் இன மக்கள் இத்தனை மாவட்டங்களிலே இத்தனை தொகுதிகளிலே அதிகம் இருக்கின்றார்கள், எங்கள் மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்று சொல்லி கேட்போம். அப்படி கொடுக்கவில்லை என்றால் தன்னிச்சையாக தனியாக போட்டியிட்டு வெற்றி பெறுவோம். நம்ம தனியாக போட்டியிட்டால் கிட்டத்தட்ட 15 தொகுதிகளிலே நாம் வெற்றி பெற முடியும். எனவே இந்த கோரிக்கையை ஏற்றுதான் இப்பொழுது கட்சி ஒன்று ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த ஜனநாயக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். இதில் இருந்து பெண்களின் பங்கு அதிகம் வேண்டும். இன்று நாட்டிலே பாதி ஆண்கள் பாதி பெண்கள் என்ற நிலை உருவாகிவிட்டது. எந்த தொழிலில் எடுத்தாலும் எந்த அமைப்பில் எடுத்தாலும் ஆண்களுக்கு சரிசமமாக பெண்களும் உரிமையை உண்டது. அதனால் பெண்கள் முன்னேறி வந்தால் ஒரு கணவனை திருத்தி நம்ம மனைவி கொண்டாடலாம். நீங்கள் சங்கம் என்பதற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு கொடுங்கள். எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, அந்த கட்சியில் நீங்கள் இருங்கள், எங்களுக்கு சங்கத்துக்கு ஆதரவு கொடுங்கள். ஆனால் கட்சியும் கட்சியை மாறி நம்ம சங்க கட்சியினுடைய செயல்பாட்டை பார்த்து அடுத்த மாற்றுக் கட்சியில் இருக்கிறவர்கள் நம்ம கட்சிக்கு வருவார்கள். எனவே நீங்கள் அனைவரும் ஆதரவு கொடுத்து என் கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட்டு நமது இன மக்கள் சட்டமன்றத்திலே ஒழிக்க வேண்டும், இன மக்களின் கோரிக்கையை பாராளுமன்றத்திலே ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். அழுத புள்ள பால் குடிப்பேன் என்பார்கள், அழுத புள்ள பால் குடிக்கும் என்பார்கள். நாம் அழுகிறோம், ஆனால் அந்த அழுகை சத்தம் அரசாங்கத்துக்கு கேட்கவில்லை. வெளியிலே இருந்து அழுதால் எப்படி கேட்கும்? சட்டமன்றத்திற்குள்ளேயோ பாராளுமன்றத்துக்குள்ளேயோ போய் கேட்டு அழுதாதான் கேட்கும் அவர்களுக்கு. அப்பொழுதுதான் நமது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதோடு நம் இனத்தவருக்கு யார் எந்த கட்சி அரசியலுக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஆடு வளர்ப்போர் நலச்சங்கம் அமைக்க வேண்டும் என்று கூறி வாதாட வேண்டும். எனவே நீங்கள் அனைவரும் தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு கொடுத்து எங்களெல்லாம் உங்களில் ஒருவர், நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் பாராளுமன்றத்துக்கு போகலாம், சட்டமன்றத்துக்கு போகலாம், தைரியம் இருக்கிறவர்கள் சொன்னால் அவர்கள் நாங்கள் சங்கம் மூலியமாகவும் கட்சி மூலமாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறோம். அந்த நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த ஆலோசனை சொன்ன.